எடப்பாடிக்கு என்னையா குறை? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் நம்ம கதறிக்கிட்டு இருந்தோம். அந்த திட்டத்தை கொண்டு வந்த ஸ்டாலினே அதை எதிர்த்து நடைபயணம் போறேன்னு நாடகம் ஆடிட்டு இருந்தார். ஆனா நாமெல்லாம் எடுபுடின்னு சொன்ன எடப்பாடி தான் தைரியமா டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சு கொலைகார திட்டங்கள்ல இருந்து தடுத்து நிறுத்தினாரு. காவிரியில தண்ணி வரலன்னு கண்ணீர் விட்டோம். அதுக்கு காரணமா இருந்த நம்ம கலைஞர் குடும்பம் நம்ம கண்ணீரை அரசியலாக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாம அடிமைன்னு சொல்ற எடப்பாடி தான் முட்டி மோதி நமக்காக மேலாண்மை வாரியம் அமைச்சாரு. நீட் தேர்வால செத்து போன அனிதாவை வச்சு ஸ்டாலின் போட்ட நாடகத்தால நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக தாங்கிறதையும், நீட் தேர்வை கொண்டு வந்தே தீரணும்னு அனிதாவுக்கு எதிராக கோர்ட்ல வாதாடினது காங்கிரஸ் தாங்கிறதையும் மறந்துட்டோம். ஆனா அரசியலை தாண்டி நம்ம பிள்ளைங்க வாழ்க்கைக்காக 7.5% இடஒதுக்கீடை கொடுத்து நீட் தேர்வை சரியா எதிர்கொள்றது நாமெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுன்னு கிண்டல் அடிச்சிட்டு இருக்கோமே அந்த எடப்பாடி தான். குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்தப்ப மக்கள் யாருமே அதை கண்டுக்கல. அதோட முக்கியத்துவம் என்னன்னு யாருக்குமே தெரியல. காரணம், இதுவரை எந்த ஒரு முதலமைச்சரும் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை பண்ணல. அதனால நமக்கு அது தெரியாம போச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி ஏரி குளமெல்லாம் நிறைஞ்சு இருக்கிறத பாக்குறோம். அதுக்கு பிறகும் அந்த மனுஷனை குறை சொன்னா நியாயமா? 11 மருத்துவக் கல்லூரி, சட்ட கல்லூரி, தொழில் முதலீடு ஈர்ப்பு, கால்நடை பூங்கா, அம்மா மினி கிளினிக், விவசாய கடன் தள்ளுபடி, இலவச மின்சாரம், தடையில்லா மின்சாரம், எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு நாம நினைச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள் தான் 4 வருஷத்துல இவ்வளவு பண்ணியிருக்கிறார்.